ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு ரிவாஸ் வேர்ல்டு இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்கண்டு பொங்கல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம சேனலில் ஆல்ரெடி சக்கரை பொங்கல் ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் ஸோ தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள் வாங்க இப்போ கல்கண்டு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இப்போ கல்கண்டு பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த டம்ளர்ல ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு தான் அரிசி வந்து எடுத்திருந்தேன் ஸோ அந்த அளவுக்கு அப்படிங்கும் போது தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணி வேணும் மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணிக்கு பதிலாக ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன் ஸோ ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க உங்களுக்கு மெஷர்மெண்ட் கப்பு இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு வந்து அளவில் சொல்லணும் அப்படின்னா இரநூறு கிராம் அரிசி வந்து எடுத்துக்கோங்க இரநூறு கிராம் அரிசி அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்தப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க கல்கண்டு வந்து நான் கால் கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறேன் இரநூறு கிராம் அரிசி கால் கிலோ அளவுக்கு கல்கண்டு கல்கண்டு நல்லா பெருசாக இருக்கு இல்லையா இதை வந்து நல்லா உடச்சிட்டு தூள் மாதிரி ஆக்கிக்கலாம் இப்போது நம்மளுக்கு பால் வந்து தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம் இல்லையா இது வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்துக்கலாம் இப்போ அரிசியை ஒரு பத்துலேருந்து இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும் அதுக்காக தான் இப்போ அரிசி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம் சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா வேக விடுங்க நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் எப்பயுமே இனிப்பு வந்து சேர்க்கணும் அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இனிப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வேகிறது வந்து சீக்கிரம் வேகாது அப்படியே தான் இருக்கும் அதனால தான் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட கல்கண்டு சேர்க்க போகிறோம் ஸோ இப்போ இது வந்து அரிசி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு அதே மாதிரி தண்ணியுமே நல்லா வத்தி வந்துருச்சு சப்போஸ் நீங்கள் போடக்கூடிய அரிசி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இதில் நீங்கள் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்ச தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சப்போஸ் தண்ணி கம்மியாக இருக்குது பத்தாத மாதிரி இருக்குது அரிசி வேகலை அப்படிங்கிற பட்சத்தில் சுடு தண்ணியாக வந்து ஊற்றிக்கோங்க பச்சை தண்ணியாக முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து ஊற்றக்கூடாது பச்சை தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டும் சரி சீக்கிரமாக கெட்டும் போயிடும் இப்போ கல்கண்டு எடுத்து வச்சிருந்தலையே அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ அரிசி நல்லா உங்களுக்கு அந்த சாதம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் கூட வந்து கல்கண்டை சேர்த்துக்கணும் இப்போ கல்கண்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி அது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும் கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு வந்து நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம தாளித்து சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக கல்கண்டு பொங்கல் வந்து ரெடி ஆயிரும் எப்பயுமே நம்ம சக்கரை பொங்கல் அவல் பொங்கல் இந்த மாதிரி தான் பண்ணுவோம் இல்லையா இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கல்கண்டு பொங்கல் வந்து செஞ்சுருந்தேன் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கோங்க நெய் வந்து உங்களோட தான் கொஞ்சம் தாராளமாக சேர்க்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாமும் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன் ஸோ இது கூட நீங்கள் கிஸ்மிஸ் இருந்தால் கிஸ்மிஸும் சேர்த்துக்கோங்க ஏலக்காய் பொடி வந்து லைட்டாக வந்து நான் சேர்த்துருந்தேன் அது வந்து அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு கொஞ்சமாக ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க அந்த வாசனை அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போது முந்திரி பருப்புமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு இப்போது கல்கண்டு பொங்கலில் இப்போ இந்த முந்திரி பருப்பை சேர்த்துருங்க சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கல்கண்டு பொங்கல் வந்து ரெடி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு மேலே வேணும் அப்படின்னா இன்னுமே கொஞ்சமாக நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வச்சிருங்க சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் இந்த கல்கண்டு பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க அதே மாதிரி நம்மளோட ரிவர்ஸ் வேல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன் பாய் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்